இது பார்த்தீங்கன்னா இது எங்கள் பெரியப்பாவோட தோட்டம். பார்த்தீங்கன்னா நல்லா காற்று, நல்ல சூழல். அது தேக்கு மரம் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த இடம் எங்களுக்கு வரக்கூடியது. பார்த்தீங்கன்னா இது அவங்க எங்கள் ஒரு இடம் பிரிக்கும் போது எங்கள் பெரியப்பாவுக்கு போயிடுச்சு. அவருக்கும் இதே போல் கலக்கா வர ஒரு ஏக்கர் மரம் நிற்கிது. பார்த்தா தெரியும். உள்ள அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொய்யாக்காய் தான் அதிகமாக வச்சுருக்காரு. கொய்யாக்காய் விளைச்சல், தென்னை பார்த்தாவே நல்லாவே தெரியும். உள்ளே போனீங்கன்னா திராட்சை கொடிலாம் வச்சுருக்காரு. நான் உங்களுக்கு அடுத்த அடுத்த வரக்கூடிய வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கி தோட்டத்தில் தண்ணி போட்டிருக்கிறோம். வெயில் காலங்கிறதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா தண்ணிகள் ரொம்ப குறவாக இருக்குது கிணத்துல. இது பார்த்திங்கன்னா பக்கத்து இடத்துல உள்ள நல்லா நீங்கள் வந்து சூம் பண்ணி பார்க்கும்போது பார்க்க முடியும் உங்களால். அதில் கிடக்கிறது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் நொங்கு. யாரும் தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, இதுதான் நொங்கு. நீங்கள் வந்து தென் மாவட்டங்களில் வந்தீங்கன்னா இந்த நொங்கு வந்து அதிகமாக வந்து காய்க்கும் பார்த்துக்கிடுங்க. பனை மரத்தில் சூப்பராக இருக்கும். அது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரும் பார்த்துக்கிடுங்க. தென்னை சரி பனை மரம் வந்து ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தெரியும், குளிர்ச்சி தரும் பார்த்துக்கிடுங்க. வேறு ஒன்றும் இல்லை. பார்த்திங்கன்னா இது பூரா பனை மரமாக தான் நிற்கும். பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரே ஒரு மரம் நிற்குது. அதில் நிறையா நொங்கு கிடக்குது. யாரும் வெட்ட மாட்டோம். வெட்டாமல் எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே மரம் ஏற தெரியாது. பனை மரம் ஏறிக்கிட மாட்டோம். அதனால் அப்படியே கிடக்குது. இல்லைன்னா இதுக்குள்ளே அந்த கொலையெல்லாம் முடிச்சிருப்போம் பார்த்துக்கோங்க நண்பர்களே. இதுதான் எங்கள் தோட்டம். இதுதான் பார்த்திங்கன்னா எங்கள் கிணறு பம்பு செட்டுன்னு சொல்கிறோம்ல, அது மழைக்காலங்களில் நல்லா தண்ணி இருக்கும்போது இந்த பம்பு செட்டில் நாங்கள் வந்து குளிப்போம். நல்லாயிருக்கும். எங்களுக்கும் நல்லா ஜாலியாக வந்து நாங்கள் வந்து எங்கள் பசங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து குளிப்போம். நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பெரிய தொட்டி தான், குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி இல்லாதனால வறண்டு கிடக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தண்ணி சுத்தமாக இல்லை. தண்ணி வந்து மரத்துக்கு பாய்க்க தண்ணி இல்லாத பட்சத்தில் இப்போ வறண்டு கிடக்குது. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம தண்ணி கிணத்துல எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எவ்வளோ நேரம் ஓடும், என்ன எவ்வளோ பாய்க்கலாங்கிறது வந்து தெரியும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். உங்களுக்கு துளியாக கிடக்குது. இப்போ நல்லா பெரிய பெரிய கிணறு. இப்போ தான் நாங்கள் அந்த பாதிக்கு மேலே வெட்டினோம் கிணறை. மறுபடியும் வந்து புனரமைச்சோம் நாங்கள். மறுபடியும் கொஞ்சம் வெட்டி வெட்டி பண்ணோம். இன்னும் மேபி பார்த்தா தண்ணி கிடக்கிறத பார்த்தா இன்னும் ஒரு மணி நேரம் வேணால் பாயும், அதுக்கு மேலே பாயாது. இன்றைக்கி வேறு எங்களுக்கு பவர் கட்டு வேறு. அதனால் நாங்கள் காலைல 6 மணிக்கே வந்துட்டோம். இதுதான் எங்களுடைய தோட்டத்தோட கிணறு. இந்த கிணறு நிறைஞ்சி தண்ணி கிடக்கும் எப்பவும். மக்கள் நிறைய பேர் எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிணறு தான் இந்த கயிறுலாம் தொங்குது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து வேகமாக வந்து எங்களுக்கு வந்து தோட்டத்தில் வந்து குளிப்பாங்க. நிறைய பேர் வந்து குளிப்பாங்க. இப்போ இல்லை, நல்லா வந்து சம்மரோட நிறைய தண்ணி கிடக்கும், ஃபுல்லாக கிடக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக கிடக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இப்போ அவ்வளோ தென்னைக்கும் பாய்க்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு தண்ணி எங்களுக்கு இல்லைனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. இதுதான் பார்க்குறீங்களா?
இதுதான் நம்ம தோட்டம் எல்லாமே. இதெல்லாம் ஒரு ஒரு பங்கு. இதெல்லாம் எங்கள் மாமா சித்தப்பா அப்படி அவங்களுடைய பங்கு. பார்த்திங்கன்னா அங்கே பார்த்து அங்கே தள்ளி போனீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாங்காய் மரம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேபி நீங்கள் பார்க்க போனால் இதெல்லாம் ரொம்ப கட்டச்சாதி மரம். பார்க்க இந்த மாதிரி நின்றுக்கிட்டே வந்து இளநீ வேணும், அது எது வேணாலும் நம்ம குடிக்கிறதா இருந்தால் நம்ம வந்து குடிச்சிக்கலாம். கட்டையாக தான் இருக்கும், நம்மளோட கட்டையாக தான் இருக்கும் மரம். இளநீலாம் கிடக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே இந்த கல் என்னன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா அவ்வளவுமே இந்த கிணத்துல நம்ம வந்து புனரமைச்சோம்ல, அந்த வெட்டினோம்ல, வெட்டில் உள்ள கல் தான் இது. வந்து இப்போ நம்மளுக்கு வந்து விஓ பெர்மிஷன் இல்லாமல் நம்ம எங்கேயுமே அள்ள முடியாதனால கிணத்து பக்கத்தில் போட்டிருக்கிறோம். தேவைக்கு நம்ம கல்லுகள் ஒன்று ஒன்று எடுத்துக்கிடுவோம். அதுலேருந்து எடுத்து நம்ம பாதி வீடு கட்டுறதை அதில் தான் ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து நம்ம தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கிறோம். வெளியில் விற்க முடியாதனால இது இதிலே கிடக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது இளநீ மரம் இதுதான், பார்த்துக்கோங்க. ரொம்ப குட்டியாக இருக்கும், பக்கத்தில் கிடக்கும், ஈஸியாக நின்று பறித்து அப்படியே குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பயங்கரமான குப்பையாக இருக்குது, பயமாக இருக்குது உள்ளே போகும்போது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள் மரம். நம்ம வந்து முழங்கால் அளவு கூட இல்லை இந்த மரம். ஆனால் இதில் ஒரு 3-4 குலை இருக்குது. நீங்கள் இங்கே கூட பார்க்கலாம். நம்ம வந்து அதை மேபி நம்ம கையை வச்சு கூட ஈஸியாக பறிச்சிடலாம். இப்படி கூட திருக்கி பறிச்சிடலாம், பக்கத்துலேயே கிடக்கு. இதில் வெட்டிட்டோம்னு வைங்களேன், இந்த கொலையை அப்படியே அழகாக ஈஸியாக எடுத்துடலாம். எங்கள் தோட்டம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்பதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?